மக்கள் வங்கி ஏடிஎம்மில் பணம் எடுத்த பெண்ணுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. வவனியாவில் கடவுச்சீட்டு பெற கைக்குழந்தைகளுடன் 15 நாட்களாக காத்திருக்கும் அவலம். ரூம் போட்டு யோசிப்பார்களோ? சித்தப்பா தரப்புக்கு எதிராக அங்கையன் தரப்பு போலீஸ் முறைப்பாடு. tamil பொது வேட்பாளருக்கு பெருந்தொகை நிதியளித்த லைக்கா நிறுவனம்.
தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள்.
மஸ்கெலிய மக்கள் வங்கி தன்னியக்க இயந்திரம் ஊடாக பணம் எடுக்க சென்ற பெண்ணின் வங்கி அட்டையை பயன்படுத்தி 16,000 ரூபாய் பணம் களவாடப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 3ஆம் திகதி மஸ்கெலிய மக்கள் வங்கி கிளையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இது குறித்து மஸ்கெலிய மொக்கத்தோட்ட மிட்லோதியன் பிரிவைச் சேர்ந்த நபரொருவர் மஸ்கெலிய போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் நேற்றைய தினம் சந்தேகத்துக்கிடமான முறையில் மஸ்கெலிய மக்கள் வங்கி கிளையின் தன்னியக்க இயந்திர பகுதியில் நடமாடிய யுவதி ஒருவரை கைது செய்துள்ளனர். சந்தேக நபரான யுவதியை இன்று கட்டன் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாக மஸ்கெலிய போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி புஷ்பகுமார் தெரிவித்துள்ளார். அதேவேளை வங்கிகளில் தன்னியக்க இயந்திரம் ஊடாக பணம் எடுக்க செல்லும் அனைவரும் தங்களது பணத்தை மீளப்பெற வங்கி அதிகாரிகள் தவிர்ந்த ஏனைய நபர்களிடம் தன்னியக்க இயந்திரம் ஊடாக பணம் பெற உதவியை நாட வேண்டாம் என போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி கேட்டுக் கொண்டுள்ளார். இலங்கையில் கடவுச்சீட்டு பெற்றுக் கொள்வதற்காக வவுனியா குடிவரவு குடியகல்வு திணைக்களத்திற்கு முன் 15 நாட்களுக்கு மேலாக இரவு பகலாக கைக்குழந்தைகளுடன் பொதுமக்கள் காத்திருக்கும் பெரும் அவலம் ஏற்பட்டுள்ளது. கழிவு வாய்க்காலின் மிக மோசமான துர்நாற்றம், நுளம்பு கடித்தொல்லை, பாம்புகளின் நடமாட்டம் என பெரும் அவலத்திற்கு முகம் கொடுத்து வாரக்கணக்கில் இரவு பகலாக படுக்கை விரிப்புகளை விரித்து படுத்து உறங்குவதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த பெரும் அவலத்திற்கு விரைவில் தீர்வு காணுமாறு அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். அதேவேளை நாளொன்றுக்கு 60 கடவுச்சீட்டுகள் வழங்கப்பட்டு வருகின்ற நிலையில் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் இவ்வாறு 15 நாட்களுக்கு மேலாக வரிசையில் நிற்கின்றமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் அண்மையில் பல்டி அடித்து பெரமுனவின் எம்பிக்களால் பெருமளவில் ஆதரிக்கப்படும் ரணில் விக்ரமசிங்க தரப்புக்கு ஆதரவளித்தார். மதுபான சாலை அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொண்டே அவர் பல்டி அடித்ததாக விமர்சனங்கள் எழுந்ததுடன் அவரது தந்தையின் பெயரில் மதுபான சாலை பெறும் முயற்சிக்கான ஆவணங்களும் அம்பலமாகியிருந்தன. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பளிப்பதாக கவர்ச்சிகரமான விளம்பரம் செய்து பெருமளவான இளைஞர்களை தன் பக்கம் ஈர்த்த அங்கஜன் தனது வாக்குறுதிகளில் ஒன்றையேனும் நிறைவேற்றவில்லை. அவர் ஆதரித்த கோட்டபாயாவையும் மக்கள் விரட்டியடித்தனர். இது குறித்து எந்த பொறுப்பு கூறலுமின்றி மீண்டும் அடுத்த தேர்தலுக்கு அவர் கடையை விரிக்க ஆரம்பித்துள்ளார். கடந்த தேர்தலில் அவர் வழங்கிய வாக்குறுதிகளில் ஒன்றையேனும் நிறைவேற்றாததால் அவரை ஆதரித்த பெரும்பாலான இளைஞர்கள் விலகி சென்றுவிட்ட நிலையில் தன்வசமுள்ள சில ஆதரவாளர்களுடன் ரணில் ஆதரவு பிரச்சாரங்களில் ஈடுபட்டுள்ளார். அண்மையில் ரணில் விக்ரமசிங்க யாழ்ப்பாணத்திற்கு வந்தபோது வடமராட்சி கொலின்ஸ் விளையாட்டு மைதானத்தில் பிரச்சார கூட்டம் நடந்தது. அங்கஜன் ராமநாதன் குழுவால் இந்த பிரச்சார கூட்டம் நடத்தப்பட்டது. இதற்காக கூட்டம் நடந்த அன்றைய திகதியில் நெல்லியடி போலீசாரிடம் அனுமதி பெறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் கூட்டம் இதே மைதானத்தில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்திக்காக அங்கையனின் தந்தையான ராமநாதனின் சகோதரன் செயற்படுவதாக கூறப்படுகிறது. இரு குடும்பத்துக்கும் இடையில் தகராறு ஏற்பட்டு பிளவடைந்ததாக ஏற்கனவே செய்திகள் வெளியாகி இருந்தது குறிப்பிடத்தக்கது. சஜித்தின் கூட்டத்தை குழப்புவதற்காக அங்கஜன் தரப்பினர் சூழ்ச்சி திட்டம் ஒன்றை தீட்டியதாகவும் ஒரு வாரத்திற்கு மைதானத்தை தமது தேவைக்காக பெற்றுள்ளதாகவும் மக்களை அழைத்து வந்து பொக்கெட் மீட்டிங் நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் கூறியுள்ளனர். இது சஜித்தின் கூட்டத்தை குழப்ப தீட்டப்பட்ட திடீர் திட்டம் என கருதப்படுகிறது. சஜித்தின் கூட்டத்துக்காக மைதானத்தை பெற அங்கஜனின் சித்தப்பா தரப்பினர் முயன்ற போது இரு தரப்புக்கும் இடையில் தகராறு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதையடுத்து அவரது வர்த்தக வலையமைப்பின் பிரமுகர் ஒருவர் கொலை அச்சுறுத்தல் விடுத்ததாக குறிப்பிட்டு அங்கையன் தரப்பினர் நேற்று நெல்லியடி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர். tamil பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்டுள்ள அரியநேத்திரனின் தேர்தல் செலவுக்கான பெருந்தொகை நிதி வெளிநாடுகளில் இருந்து வந்துள்ளது. புலம்பெயர் அமைப்புகள் தனிநபர்கள் தரப்பிலிருந்து ஏற்கனவே ரூபாய் 75 லட்சம் பணம் வந்துள்ள நிலையில் லைகா நிறுவனம் ரூபாய் 50 லட்சம் பணத்தை நன்கொடை அளித்துள்ளது. மேலும் 2 கோடியை வழங்குவதாகவும் வாக்குறுதி அளித்துள்ளது. இதேவேளை பொது வேட்பாளருக்காக வழங்கப்படும் பணம் வெளிப்படைத்தன்மையாக செலவிடப்படவில்லை. ஏற்பாட்டாளர்கள் சிலரின் பொக்கெட்டுகளுக்குள் சென்று கொண்டிருக்கிறது என்ற விமர்சனமும் பொது வேட்பாளர் தரப்புக்குள் எழுந்துள்ளது. அண்மையில் பொது வேட்பாளர் தரப்பினர் கூடி பேசும்போது லைகா நிறுவனத்திடம் பணம் கேட்டு பார்க்கும்படி ரெலோ யோசனை தெரிவித்திருந்ததை tamil பக்கம் ஏற்கனவே வெளியிட்டிருந்தது. லைகா நிறுவனத்திடம் பொது வேட்பாளர் தரப்பினர் பணத்தை கேட்கும்படியும் தாம் சிபாரிசு செய்து விடுவதாகவும் ரெலோ தரப்பினர் கூறியிருந்தனர். இதைத் தொடர்ந்து பொது வேட்பாளர் தரப்பில் உள்ள ரெலோ உள்ளிட்ட 2 கட்சிகள் தரப்பினர் பத்திரிகைகளில் கட்டுரைகள் எழுதும் தரப்பையும் உள்ளடக்கி லைகா பிரதானிகளுடன் சூம் கலந்துரையாடல் நடந்துள்ளது. இதைத் தொடர்ந்து ரூபாய் 50 லட்சம் ரூபாய் நிதி அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் 2 கோடி நிதி அளிப்பதாக லைகா தரப்பினர் தெரிவிக்கப்பட்டது. என்றாலும் இந்த நிதி விவகார தகவல் வெளியில் கசியக்கூடாது என லைகா தரப்பினரால் கண்டிப்பாக கூறப்பட்டதாக நிதி கோரும் சூம் கலந்துரையாடலில் கலந்து கொண்ட ஒருவர் tamil பக்கத்திடம் தெரிவித்தார். இதேவேளை பெருந்தொகை நிதி சேர்ந்த போதும் தேர்தல் செலவுக்காக நிதி செலவிடப்படாமல் ஏற்பாட்டாளர்கள் சிலரின் பொக்கெட்டுக்குள் நிதி செல்வதாகவும் குற்றச்சாட்டு உண்டு. யாழ்ப்பாணம் தவிர்ந்த ஏனைய மாவட்டங்களில் உள்ளவர்களுக்கு தேர்தல் செலவுக்காக போதிய நிதி வழங்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டும் உள்ளது. சிறிய நிதி சில தரப்புகளுக்கு வழங்கப்பட்டு நிதி வழங்கப்படும் என ஏனைய தரப்புகளுக்கு வாக்குறுதி அளிக்கப்பட்டாலும் இதுவரை நிதி எதுவும் கொடுக்கப்படவில்லை. யாழ்ப்பாணத்தில் தொகுதி ரீதியாக கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் சுமார் ரூபாய் 2 லட்சம் அளவில் கட்சிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. பொது வேட்பாளரை ஆதரிக்கும் கட்டுரையாளர் ஒருவர் அண்மையில் புதிய கார் ஒன்றை வாங்கியிருந்ததையும் பத்திரிகைகளில் கட்டுரைகள் எழுதுவதை தவிர அவர் வேறெந்த வருமான வழிகளை கொண்டிருக்கவில்லை என்பதையும் tamil பக்கம் ஏற்கனவே வெளிப்படுத்தியிருந்தது. இந்த தகவல் வெளியானதை அடுத்து அந்த நபர் tamil பக்கத்தை தொடர்பு கொண்டு வெளிநாட்டு தூதரகம் ஒன்றே அந்த காரை வாங்க பணம் தந்ததாகவும் அந்த செய்தியை நீக்குமாறும் கோரியிருந்தார். எனினும் tamil பக்கம் அந்த செய்தியை நீக்கவில்லை.